வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் CRICKET சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, இப்போ இன்னைக்கு மதியம் 3 மணி அளவில் அடுத்ததாக இங்கிலாந்தில் நடக்க இருக்கிற உலகக்கோப்பை ஆட்டங்களில் நம்ம இந்திய அணி பக்கம் இருந்து அந்த 15 பேர் கொண்ட பிளேயர்கள் யார் யார் அப்படிங்கிற பட்டியலை இப்போ இன்னைக்கு BCCI அவங்க அதிகாரப்பூர்வமாக இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் இப்போ எந்தெந்த பிளேயர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க, எந்தெந்த பிளேயர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த உலகக்கோப்பை ஆட்டங்களை நம்ம இந்திய அணிக்கு வழக்கம் போல கேப்டனா விராட் கோலியும் வைஸ் கேப்டனா ரோஹித் சர்மாவும், அடுத்ததா சிக்கர் தவான், அப்புறம் KL ராகுல் அவரோட முயற்சிக்கு சிறந்த பலனா அவரையும் இந்த லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க. அதே போல கடந்த சில நாட்களாக ஃபார்ம்ல இருக்கிற விஜய் சங்கர், அப்புறம் த லெஜெண்ட் நம்ம MS dhoni, அடுத்ததா கேதர் ஜாதவ், அப்புறமா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தினேஷ் கார்த்திக், அடுத்ததா ஸ்பின்னர்ஸுகளில் சாஹல், குல்தீப், வேகப்பந்து வீச்சாளர்களில் புவனேஷ்குமார், பும்ரா, முகமது சமி, அப்புறம் ஆல்ரவுண்டர்களில் ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா. இந்த 15 பேர் கொண்ட இந்த பிளேயர்கள் தான் அடுத்த மாதம் இங்கிலாந்துல நடக்க இருக்க உலக கோப்பையில நம்ம இந்திய அணிக்காக விளையாட போறவங்க. இதுல சில பேருக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமா அம்பத்தி ராயுடுவுக்கும் ரிஷப் பண்டுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படல. அதே போல யுவராஜ் சிங், ரைனா, அஸ்வின் இவங்களுக்கும் இந்த உலக கோப்பையில வாய்ப்பு அளிக்கப்படணும் அப்படின்னு சில பேர்கள் எதிர்பார்த்த போதும் இந்த பட்டியல அவங்க பேரும் இடம் பெறல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மாத இறுதியில இங்கிலாந்துல துவங்க இருக்கிற உலகக்கோப்பை ஆட்டங்கள்ல நம்ம இந்திய அணிக்காக விளையாட போற இந்த ஸ்குவாட் உங்களுக்கு திருப்தி அளிச்சிருக்கா, இல்ல இந்த ஸ்குவாட்ல உங்களுக்கு திருப்தி இல்லையா? அப்படி திருப்தி இல்லைன்னா யாரை சேர்த்திருக்கலாம், யாரை சேர்த்திருக்க கூடாது, இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல இப்போ பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல CRICKET செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் CRICKET சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.